எல்லோருக்கும் வணக்கங்க. தட்டு வடை செட்டு செய்யறது எப்படின்னு போட்டிருக்கோம். சேலத்தில் தட்டு வடை செட்டு தாங்க ஃபேமஸ்ஸு. சேலம்னாலே மாம்பழம் தான். மாம்பழத்துக்கு அடுத்து தட்டு வடை செட்டு. ஈவினிங் போனீங்கன்னா எல் எல்லா இடத்துலையும் எல்லாரும் ரசித்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸு இது வந்து வயிறும் ஃபில்லிங் ஆகும், வந்து ஈஸியாக கிடைக்கும். எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்ட்ரீட் வெண்டர்ஸும் நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க, சரிங்களா? அது வந்து நிறைய மெத்தடில் செய்வாங்க. நான் உங்களுக்கு ஒரு மெத்தட் ஈஸியாக சொல்கிறேன். நிறைய மெத்தடு இருந்தால் கூட நான் எப்பயுமே எளிய முறையில் செஞ்சுட்டு போயிடுங்க. வீட்டில் இருக்க சாமானெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு அது எப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்க்கு காயும் சத்து. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னு நீங்கள் கொடுக்கலாம். என்ன வீட்டில் இருக்க சாமானுமே எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? சீக்கிரத்தில் செஞ்சுட்டு சீக்கிரமாக கொடுத்துட்டு வயிறு ஃபில்லிங்காக காயும் குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கும் வந்து பிடிக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தட்டு வடை செட்டு செய்யறதுக்குங்க பேஸு வந்து என்ன செஞ்சுக்கோங்கன்னா, தக்காளியில் ஒரு வந்து ஒரு சட்னி மாதிரி ஒரு இது சாந்து மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி புதினா வச்சு ஒரு சாந்து மாதிரி செஞ்சு வச்சுக்குவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தட்டு வடை வச்சுக்குவாங்க. ஒரு கேரட் எந் எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு. எனக்கு என்னன்னா ஒரு மூணு பேர்த்துக்கு எடுத்தோன்னா ஒரு சின்ன கேரட் எடுத்துக்குவேங்க, பாதி வந்து பீட்ரூட் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னது எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து கேரட்டையும் இதையும் சீவிக்கணுங்க, பீட்ரூட்டையும். இது வந்து என்னன்னா வெங்காயத்தை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட்டரில் கட் பண்ணுங்க. நீங்கள் வேணும்னா வெள்ளரிக்காய் இருந்தால் வெள்ளரிக்காயும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து மாங்காயையும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா துருவி போடுவாங்க. அது இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஸ்லைட்டாக துருவி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எம்மியான டேஸ்டான தட்டோட செட்டுங்க இது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு இருக்கும். நான் வந்து எப்படின்னா எளிய முறையில் தான் நான் சொல்கிறேன். நான் வீட்டில் வந்து புதினா சட்னி செய்யும்போது அல்லது கொத்தமல்லி சட்னி செய்யும்போது காலையிலே பிளான் பண்ணிக்குவேங்க. அதில் கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சிருவேன், சரிங்களா? இல்லைன்னா தக்காளி சட்னி செய்யும்போது கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சிருவேன், அவ்வளோதான். ஈவினிங் எப்பயுமே வீட்டில் சின்ன த தட்டு வடையெல்லாம் வந்து ஸ்நாக்ஸுக்கு வாங்கும்போது சின்ன தட்டு வடையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிளான் பண்ணும்போது ஈஸியாக காய் வீட்டில் இருக்கும், செஞ்சு ஈஸியாக கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு, சரிங்களா? ஒரு சின்ன தட்டு வடை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது கொத்தமல்லி தழை சட்னி கொஞ்சம் தடவிடுங்க, சரிங்களா? வீட்டில் தக்காளி ஊறுகாய் இருக்கும் எப்பயுமே எங்கள் வீட்டில், உங்கள் வீட்லேயும் இல்லை யார் வீட்லேயும் எடு இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை வெங்காய ஊறுகாய் இருந்தாலும் சரி, அவ்வளோதான். உங்கள் தட்டு வடை செட் ரெடி, சரிங்களா? ஒரு எ ஒரு தட்டு வடையில் வந்து நீங்கள் வந்து புதினா சட்னியோ அல்லது கொத்தமல்லி தழை சட்னியோ சி இது வச்சுட்டிங்க இல்லையா, அது மேலே கேரட் கொஞ்சம் வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை வச்சுட்டு அது மேலே வந்து பீட்ரூட் வச்சுடுங்க. அப்புறம் இன்னொரு தட்டு வடையில் வந்து நீங்கள் த தக்காளி ஊறுகாயோ அல்லது இப்போ வெங்காய ஊறுகாய் எது இருக்கோ உங்களுக்கு அதை வந்து ஸ்லைட்டாக தடவிட்டு, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதை தடவிட்டு அது மேலே வச்சுட்டு அவ்வளோதாங்க தட்டு வடை செட்டு. நான் இப்படி தான் செஞ்சு ஈஸியாக முடிச்சிடுவேன். அதுக்குன்னு சொல்லி சாந்தெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க மாட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா?